இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அறுநூறு சதுர அடி வீடு கட்ட எவ்வளவு செலவு ஆகும்னு இந்த வீடியோவில் பார்ப்போம். மொதல் பார்த்தீங்கன்னா சிமெண்ட்டு சிமெண்ட்டு பார்த்தீங்கன்னா முந்நூறு மூடை தேவைப்படும். ஒரு மூடையின் விலை முந்நூற்றி பத்து ரூபா அப்படின்னா தொண்ணூற்றி மூவாயிரரூவா ஆயிரும் சிமெண்ட்டுக்கு மட்டும். பிறகு ஸ்டீலு ஸ்டீலுக்கு எவ்வளோ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா தேவைப்படும். இப்போ யாரும் கல் கட்டுறது கிடையாது, ஸ்ட்ரைட்டாக கம்பியை வச்சு பீம் போட்டு கட்டிடுறாங்க. எங்கள் ஊரில் வந்து அறுபது ரூபா கிலோ, ஜிஎஸ்டி குறைச்சனால அறுபது ரூபா வந்திருக்கு, ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரரூவா. மூணாவது எம்சாண்ட் பார்த்திங்கன்னா பதினோரு யூனிட் தேவைப்படுது. எங்கள் ஊரில் வந்து நாலாயிரத்தி ஐநூறுரூவா எம்சாண்டு. இதுக்கு பார்த்திங்கன்னா மொத்தம் நாற்பத்தொம்பதாயிரத்தி ஐநூறுரூவா தேவைப்படுது. பி சாண்டு ஏழு யூனிட் தேவைப்படுது. பி சாண்டு வந்து விலை அதிகம், ஆறாயிரத்தி இரநூறுவா. இது பார்த்திங்கன்னா நாற்பத்தி மூணாயிரத்தி நானூறுரூவா வருது பி சாண்டு. அது மாதிரி செங்கல் பார்த்திங்கன்னா பன்னெண்டாயிரம் கல் தேவைப்படுது. ஒரு செங்கல் விலை வந்து எட்டு ரூபா எங்கள் ஊரில் அப்படின்னா தொண்ணூற்றி ஆறாயிரரூவா அது வருது. சிமெண்ட்டு கல்லும் இருக்குது, அதை வச்சு கட்டினீங்கன்னா விலை கம்மியாக வரும். ஆனால் செங்கலை வச்சு கட்டுறது தான் சிறந்தது. முக்கால் இஞ்சி ஜல்லி எட்டு யூனிட் தேவைப்படும். ஒரு யூனிட் விலை நாலாயிரத்தி ஐநூறுரூவா எங்கள் ஊரில். அது மாதிரி பார்த்திங்கன்னா ஒன்றரை இஞ்சி ஜல்லி பார்த்திங்கன்னா ரெண்டு யூனிட் தேவைப்படும். இதுவும் நாலாயிரத்தி ஐநூறுரூவா தான் எங்கள் ஊரில் யூனிட்டு. ரெண்டு யூனிட்டு பார்த்திங்கன்னா ஒம்பதாயிரரூவா ஆகுது. கிராவல் பார்த்திங்கன்னா பத்து நடை தேவைப்படுது. கிராவல் பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டோட உயரம் எவ்வளோன்னு பார்த்து அதை கணக்கு பண்ணிக்கோங்க. பிறகு பார்த்திங்கன்னா டைல்ஸு, ஃப்ளோர் டைல்ஸு, அதாவது தரத்தளம் எழுநூறு சதுரடி வாங்கியிருக்கோம். ஏன்னா அறநூறு சதுரடி இது. இப்போ சைடு கட்டிங் ஓட்டுறதுக்கு அது ஒரு நூறு சதுரடி சேர்த்து போட்டுருவோம். நாற்பத்தஞ்சு ரூபா ரேட்டு அப்படின்னா முப்பத்தி ஓராயிரத்தி ஐநூறுரூவா. அது மாதிரி சோவர் டைல்ஸு கிச்சனில் ஓட்டுறது, அப்புறம் அது மாதிரி பாத்ரூமில் ஓட்டுறது அது ஒரு முந்நூறு சதுரடி நாற்பது ரூபா ரேட்டு, பன்னெண்டாயிரரூவா. குறைஞ்ச டைல்ஸும் இருக்குது. நம்ம எந்த டைல்ஸ் வேணுமோ எடுத்துக்கிட வேண்டியதான். அப்புறம் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா
செருப்பு கழட்டி போனே எருமாடு.
டோரு, மெயின் டோர் வந்து தேக்கில் செய்யலாம். இப்போ எல்லா வீட்லேயும் தேக்கெலாம் செய்தாங்க. அதுக்கு வந்து இருபத்தஞ்சாயிரரூவா வந்துடுது. அதே மாதிரி நிலை
செருப்பை வெளியே கழட்டி போ.
நிலை வந்து தேக்கில் செஞ்சது பத்தாயிரரூவா இருக்குது, பன்னெண்டாயிரரூவாயில் இருக்குது. உங்களுக்கு எப்படி எந்த விலையில் வேணுமோ நம்ம எடுத்துக்க வேண்டியதான்.
ஆ வாங்கிட்டு போ.
அது மாதிரி டோர் பார்த்திங்கன்னா ரெண்டு டோரு, ஒரு டோர் வந்து ஆறாயிரரூபா, ரெண்டு டோர் வந்து பன்னெண்டாயிரரூபா.
ஆ வாங்கிட்டு வாமா.
அதுக்கு வந்து நிலை வந்து
கொண்டா செருப்பு நான் வீட்டுல போட்டு
அதுக்கும் நிலை வந்து ரெண்டு நிலை, அதுக்கு வந்து ஆறாயிரரூவாயில் இருக்குது, ஏழாயிரரூவாயில் இருக்குது. உங்கள் வசதிக்கு தகுந்த மாணிக்கு எடுத்துக்கிட வேண்டியதான். அது மாதிரி விண்டோ நம்ம அஞ்சு விண்டோ வச்சுருக்கோம். ஒரு விண்டோ வந்து ஐயாயிரரூவா, அப்போ இருபத்தி அஞ்சாயிரரூவா. அது மாதிரி பார்த்திங்கன்னா எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரிக்கல் வேலை பார்த்திங்கன்னா எழுபத்தஞ்சாயிரம் வந்துடுது பொருள் மட்டும். அது மாதிரி ப்ளம்பிங்கும் ப்ளம்பிங்கு அறுபதாயிரரூவா வந்துடுது. அது மாதிரி பெயிண்டிங்கு பெயிண்டிங்கும் அறுபதாயிரரூவா வந்துடும். மொத்தம் பார்த்திங்கன்னா மொத்தம் எவ்வளோன்னு பார்த்திங்கன்னா எட்டு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரரூவா ஆகுது. இது வந்து பொருட்கள் மட்டும் இவ்வளோ செலவாகுது. பிறகு என்னென்ன செலவு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா லேபர் செலவு. லேபர் வந்து கொத்தனாருக்கு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சதுர அடிக்கு வந்து நானூற்றி ஐம்பது ரூபா. நானூற்றி ஐம்பது இன்று அறநூறு சதுர அடின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரரூவா இருக்குது. கொத்தனார் செலவு மட்டும் ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரரூவா. அது மாதிரி எலக்ட்ரிக்கல் அண்டு ப்ளம்பிங் ப்ளம்பிங் பார்த்திங்கன்னா சதுரடி அறுபது ரூபாய்க்கு பண்ணுறாங்க. அப்போ நூறு இன்று அறுபதுனா இது ஒரு முப்பத்தாறாயிரரூவா வந்துடுது. அது மாதிரி டைல்ஸ் ஓட்டுறதுக்கு பார்த்திங்கன்னா ஆயிரத்தி முந்நூறு சதுரடி. ஏன்னா தரத்தெல்லாம் இருக்குது, பிறகு பாத்ரூம் பாத்ரூம் இருக்குது. அது மாதிரி பார்த்திங்கன்னா பாத்ரூம் இருக்குது. அது மாதிரி கிச்சனில் கிரனைட் இருக்குது. இதுக்கெல்லாம் சேர்த்து பார்த்திங்கன்னா எங்கள் ஊரில் இருபத்தி ரெண்டு ரூபா, அதுக்கு இருபத்தெட்டாயிரத்தி அறநூறு. பெயிண்டிங் கூலி பெயிண்டிங் கூலி வந்து ஒரு இருபத்தஞ்சாயிரரூவா வந்துடும். அது மாதிரி வுட்டுக்கும் நல்லா செய்தவங்க சின்ன சின்ன வேலைகள் செய்ததுக்கும் அவங்களுக்கும் கூலி இருபத்தஞ்சாயிரரூவா வந்துடும்.
சோறுல இவ்வளோ தூக்கி போட்டு காரம் இல்லையா சொல்லட்டுமா?
மொத்தம் பார்த்திங்கன்னா லேபர் மட்டும் மூணு லட்சத்தி
அவன் இல்லாம
எண்பத்தி நாலாயிரரூவா வந்துடுது.
அதான் அப்பா இரு இரு வரும் அப்பா வரும். என்ன
இது பார்த்திங்கன்னா ரெண்டையும் கூட்டி போட்டோம்னா
தோட்டம் என்ன செய்யலாம்
பன்னெண்டு லட்சத்தி பத்தாயிரத்தி தொள்ளாயிரரூவா வந்துடுது. அப்போ ஒரு சதுர சதுர அடிக்கு ரெண்டாயிரத்தி நூறுரூவா வந்துடுது. சதுர அடிக்கு
அந்த தோட்டம் நிக்கா.
ஒரு சதுர அடிக்கு ரெண்டாயிரத்தி நூறுரூவா வந்துடுது. இது போக இன்னும் ஏகப்பட்ட செலவு இருக்குது. செப்டிக் டேங்க் குழி எடுக்கிறது, அதுபோல் தண்ணி தொட்டி கட்டுறது, மேலே சிண்டெக்ஸ் வைக்கிறது. சிண்டெக்ஸ் வைக்கிறது கூட ப்ளம்பிங்கில் போயிடும். பிறகு சுத் சுற்றி காம்பவுண்ட் சுவர் போட்டிங்கன்னா, பார்க்கிங்கில் வச்சிங்கன்னா, இப்படி சின்ன சின்ன வேலைகள் இருக்குது. பிறகு கொத்தனார்களுக்கு டீ வாங்கி கொடுக்குறது கம்மின்னு நினப்போம், ஒரு நாளைக்கு நூறு இரநூறு நினப்போம். பார்த்திங்கன்னா அதுவே ஒரு அமௌண்ட் வந்துடும். வேறு எதுவும் சந்தேகம் இருந்தால் கேளுங்க. நன்றி, வணக்கம்.